வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், டவுசர் கட் பண்ண போகிறோம். கீழே ஃபஸ்ட்டு ஒரு ஹாஃப் இன்ச்சு மார்க் பண்ணிங்க. அதுக்கு மேலே ஒரு 1.5 இன்ச்சு மார்க் பண்ணிங்க. இது டவுசரு 16 இன்ச்சு இருக்குது. 15 இன்ச்சில் மார்க் பண்ணிங்க. ஒரு இன்ச்சு வந்து இடுப்பு வரும். அதே 15 இன்ச்சு வச்சு அங்கே மார்க் பண்ணி 16 வச்சு ஒரு இன்ச்சு கட் பண்ணிங்க. அதை வச்சு ஸ்ட்ரைட்டாக மார்க் பண்ணிப்போம். இங்கே வந்து ஒரு 2.25 இன்ச்சு வைங்க. சின்ன பையன். கீழே லென்த் வந்து ஒரு 7.5 8 வைங்க. இடுப்பு வந்து 26 இன்ச்சு 8 வைங்க. 8 வச்சு மார்க் பண்ணி ரவுண்ட் ஷேப் மார்க் பண்ணிங்க. அந்த ரவுண்டு வர இடத்த கரெக்டாக வந்து ஜிப்புக்கு மார்க் பண்ணிங்க. 26 இன்ச்சு. அங்கேருந்து ஒரு ஹாஃப் அன் இன்ச்சு கோடு போட்டுங்க. அது இது மடிக்கிறதுக்கு ஒரு 1/4 இன்ச்சு போதும். அந்த கோட்லேருந்து வச்சு பார்த்துங்க. 26 வந்து 4ஆக வகுத்து வைங்க. 6 இன்ச்சு வச்சாச்சு. அங்கேருந்து ஒரு ஹாஃப் அன் இன்ச்சு சைடு பிடிக்கிறதுக்கு ஃபில்ட்டு ஒரு இன்ச்சு வச்சாச்சு. பாக்கெட்டுக்கு ஒரு 6 இன்ச்சு வச்சாச்சு. அப்படியே அங்கேருந்து பிடிச்சி பார்த்துங்க. அந்த ஃபுல் கோட்லேருந்து இந்த ஃபில்ட்டு வச்சது சைடு எல்லாமே ஸ்ட்ரைட்டாக ஃபுல் பிடிச்சி பார்த்து அப்படியே எடுத்து கீழே வச்சுருவோம். ஃபுல்லாக அப்படியே எடுத்து கீழே வச்சு அங்கே ஒரு கோடு போட்டுப்போம். இப்போ ஸ்கேல் எடுத்து வச்சுப்போம். பெண்டு ஸ்கேல் வச்சு அங்கேருந்து ஒரு 1 இன்ச்சு விட்டுங்க. இந்த பக்கம் வந்து 1 இன்ச்சு விட்டு ஷேப்பில் மார்க் பண்ணிங்க. அந்தாண்ட பக்கம் வந்து ஒரு 3/4 இன்ச்சு 1 இன்ச்சு கூட வைக்கலாம். 3/4 இன்ச்சு நான் வச்சுருக்கேன். வச்சு மார்க் பண்ணியாச்சு. இது எலாஸ்டிக் டவுசரு ஷேப்பில் கட் பண்ணிப்போம். கட் பண்ணி அந்த ஷேப்பில் எடுத்துப்போம். அந்த ஜிப்புக்கு நேச்சு போட்டுப்போம். ஜிப்பு மடித்து ஒரு 1/4 இன்ச்சு நேச்சு போட்டுப்போம். இல்லை ஒரு நூல் கூட போட்டு வச்சுக்கலாம். அப்புறமேட்டு ஒன்றா கட் பண்ணிக்கலாம். கீழே ஒரு பாட்டம் மண்டை ஒரு நேச்சு போட்டுங்க. பாட்டம் மடிக்கிறதுக்கு கீழே அதே லெவலில் அந்த மார்க் போட்ட மேலே கட் பண்ணிக்கலாம். எக்ஸ்ட்ரா எதுவும் துணி விட தேவையில்ல. ஒருத்தர் விட்றாங்க, அந்த மாதிரி விட தேவையில்ல. கரெக்டாகவே கட் பண்ணிங்க. ஃபினிஷிங் கரெக்டாக இருக்கும், ஃபிட்டிங்கும் கரெக்டாக இருக்கும். கீழே சென்டரில் ஒரு 2 நேச்சு போட்டுங்க. 1 இன்ச்சுக்கு போட்டாச்சு. 1 இன்ச்சு நேச்சு போட்டாச்சு சைடுக்கு. அது ஃபில்ட்டுக்கு, அந்த ஃபில்ட்டு தான் சென்டர் ஃபில்ட்டு. இது சைடு பாக்கெட்டுக்கு, ஜிப்பு பட்டிக்கு. இது வந்து பாட்டம் மடிக்கிறதுக்கு ஒரு நேச்சு. இப்போ பேக் எடுத்துப்போம். பேக் எடுத்து அப்படியே போட்டு இது எலாஸ்டிக் டவுசரு. இது எலாஸ்டிக் டவுசருன்றதால மேலே வந்து 4 இன்ச்சு விட்டுக்குங்க. ஒரே டைமாக மடிக்கிறதுக்காக.
மேலே 4 இன்ச் வருதான்னு பார்த்துங்க. இது கிராஸ் வேணாம், நார்மல் டவுசர்னால் கிராஸ் வைப்போம். இதுக்கு எந்த கிராஸ் வேணால் ஸ்ட்ரைட்டாக இருந்தாலே போதும். மேலே வந்து 4 இன்ச் இருக்கா பார்த்துங்க. எக்ஸ்ட்ரா 4 இன்ச் இருக்கட்டும். 4 இன்ச்சு இருக்குது, ரெண்டு பக்கம் பார்த்துங்க 4 இன்ச்சு இருக்குது. இப்போ வந்து இடுப்பு 6.5 இன்ச்சு, 6 இன்ச்சு சைடு பிடி விட்டு 7 இன்ச்சாக வச்சுங்க. 7 இன்ச்சுலேருந்து கணக்கு பண்ணி ஒரு ஃபில்ட்டு கணக்கு பண்ணிட்டு ஒரு ஹாஃப் இன்ச்சு பண்ணிட்டு அதுலேருந்து சைடு ஒரு 1.5 இன்ச்சு விட்டு அப்படியே ஷேப் மார்க் பண்ணிக்கலாம். அது அப்புறமேட்டுக்கு இப்போ சைடு வெட்டியாச்சு. கீழே பாட்டமும் கட் பண்ணிக்கலாம் ஒரேடியாக. ஷேப்பை மார்க் பண்ணிப்போம். எடுத்துகிட்டு பாட்டமுக்கு ஒரு நேட்ச் போட்டுருவோம். மேலே நேட்ச் தேவையில்ல, டாட் போட போகிற தேவையில்ல. இது எலாஸ்டிக் டவுசரு. அதுதான் உள்ள வெளியே வந்து டிஸ் மார்க் போட்டுப்போம். சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எனக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். டவுசர் முடிஞ்சிச்சு. இப்போ பாக்கெட் பீஸ் கட் பண்ணிப்போம். பாக்கெட் வந்து 6க்கு ரெடி வந்து 6க்கு இது ரெடி பண்ணுறோம். 6க்கு 10.5 அப்படியே மடித்து போட்டுங்க. அது இடுப்புக்கு கம்மியாக துணி தேவைப்படும். அதில் அதே டவுசரில் பாக்கெட் ரெடி பண்ணிக்கிறோம். 6க்கு 10.5, 10.5 11 வைக்கலாம். நான் 10.5 வச்சு 11 வச்சுருக்கேன். இப்போ பாக்கெட் பசங்களுக்கு பெருசாக இருக்குன்றதால ஒரு 6 இன்ச்சு எக்ஸ்ட்ரா வச்சுருக்கேன். கீழே மடிக்கிறது மேலே பிடிக்கிறதெல்லாம் சேர்த்தா வந்து கம்மியாக தான் கிடைக்கும். 11லேருந்து 10 கிடைக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், கட் பண்ணியாச்சு. Okay friends.